வணக்கம் tamil நண்பர்களே, tamil சாவாக இந்த வீடியோ பார்க்கலாம். இளம் சீரியல் நடிகை shopitha அவங்க இப்போது மறைந்த செய்தி சின்ன திரை ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின செய்தியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். shopitha அவங்க கன்னடம், தெலுங்கு சீரியல்களில் ரொம்பவும் பிரபலமானவங்க. இவங்க காளிப்பட்டா, மங்கள கௌரி, கோகிலே, பிரம்மகுந்தா, கிருஷ்ண ருக்மணி இப்படி 12க்கும் மேற்பட்ட சீரியல்களை நடிச்சிருக்காங்க. 1992ஆம் ஆண்டு பெங்களூரில் பிறந்த இவங்க தன்னோட 32வது வயதில் இப்படி மறைந்த செய்தி சின்னத்திரை ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இவரோட மறைவுக்கு சீரியல் பிரபலங்கள் பலருமே இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். shopitha அவங்களுக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் திருமணம் நடந்து முடிஞ்சது. இவங்களோட மறைவு பற்றி இப்போது காவலர்களும் விசாரிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.